D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் ஆலயங்களை தொடர்ந்து தரிசித்து கொண்டு வருகிறோம். இந்த வகையில் இன்றைக்கு நாம் தரிசனம் செய்யக்கூடிய ஆலயம் மருதமலை. இந்த மருதமலை அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய ஏழாம் படை வீடாக போற்றப்படக்கூடியது. முருகனுக்கு ஆறு படை வீடு. ஆனால் இதை ஏழாம் படை வீடாக பக்தர்கள் கொண்டாடுவார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தான். ஆனால் கிருபானந்த வாரியார் சுவாமிகளை அறுபத்தி நான்காவது நாயன்மாராக நாம் கொண்டாடுகிறோம். இது பக்தர்களுடைய அபிமானம். இதுக்கு யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மருதமலையை ஏழாம் படை வீடாக கொண்டாடுவார்கள். இந்த மருதமலை திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கிறது. நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானது ஆலயங்கள் அந்த அளவுக்கு வேற ஏதான இடத்துல இருக்காங்கிறது சந்தேகம். இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அனுவாவி மலை, ஓதிமலை, அலகுமலை, மருதமலை, சிவன்மலை, இப்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற மலைகள் இங்கே ரொம்ப அதிகம். இங்கே இந்த மருதமலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த மருதமலை சித்தர்களோடு தொடர்புடைய மலை. இந்த மருதமலைக்கு மருதமலை, மருதம்னா மரம். இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் என்ன அப்படின்னா மருத மரம். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு தலவிருட்சமானது உண்டு. அந்த தலவிருட்சத்திற்கே அத்தனை சிறப்பு உண்டு. இந்த மருத மரம் பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் நீட் நீட்டாக இருக்கும். அந்த பூவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஊதா கலரில் இருக்கும். இந்த மருத மரத்தினுடைய பட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தினுடைய பட்டைகள் அதை பொடி பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமது இதயத்திற்கும் நுரையீரலுக்கும் நல்லது. இன்றைக்கி யாருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியும்? இது போன்ற வைத்திய முறைகளை நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே மரங்களில் இருந்தும் தல விருட்சங்களில் இருந்தும் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த மரத்தோட பொடி, இந்த பட்டையை பொடியாக்கி அந்த பொடியை சாப்பிட்டோம் அப்படின்னா இதயம் சம்பந்தமான நோய் இருப்பவர்கள் அதிலிருந்து மீள முடியும். ஒரு ஆஸ்துமா பிரச்சனை இருக்குன்னா அதுலேருந்து மீள முடியும். இந்த தலத்தினுடைய தலவிருட்சம் மருத மரம்.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் ஒரு நான்கடி உயரத்தில் காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு அற்புதமான அபிஷேகங்கள் நித்தமும் நடைபெறுகின்றன. ஒரு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா ராஜ அலங்காரத்தில் இருப்பார், சந்தன காப்பில் இருப்பார், விபூதி காப்பில் இருப்பார். ரொம்ப விசேஷமாக தரிசனம் செய்ய முடியும். ஒரு நாள் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரே ஒரு வஸ்திரம் மட்டும் அணிந்து கொண்டிருப்பார். இரவு நேரத்தில் அர்த்தஜாம பூஜையின் போது இவர் பார்த்தீங்கன்னா பழனியில் எப்படி தண்டாயுதபாணி காணப்படுகிறாரோ அதே போலவே இந்த முருகப்பெருமான் நமக்கு காட்சி தருவார். இந்த முருகப்பெருமான்கிட்ட பார்த்தீங்கன்னா தண்டம், அதாவது கோலானது காணப்படும் வலது கையில். இந்த இடது கை பார்த்தோம் அப்படின்னா இந்த இடுப்பில் காணப்படும். இந்த கையை இப்படி இடுப்பில் வச்சிருப்பார். இந்த திருத்தலத்தில் ஆதி மூலவர் என்று சொல்லப்படக்கூடிய வள்ளி தெய்வானையோடு கூட ஒரு முருகப்பெருமானுடைய விக்கிரகம் உண்டு. ஆதி மூலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும், ஒரு பழமையான கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகம் ஏதேனும் ஒரு காலத்தில் மாற்றப்பட்டிருக்கலாம். அந்த பழைய விக்கிரகத்தை என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டுற மாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு சோஃபா ரிப்பேர் ஆகிடுச்சு, உடஞ்சி போச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம், தூக்கி வெளியில் போட்டுட்டு யார்ட்டியான எடைக்கு இல்லை சோஃபா எடுக்கிறவங்கள்ட்ட விலைக்கு கொடுத்துட்டு புது சோஃபா வாங்குவோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு ஏதேனும் ஒரு உடல் பழுது, ஏதேனும் ஒரு கஷ்டம் அப்படின்னு நம்ம தூக்கி போடுறோமா, நம்ம வச்சு தானே பாதுகாக்கிறோம். நமது ரத்தம், நமது குழந்தை, நமது வாரிசு, நாம் பாதுகாக்கிறோம் அல்லவா, நமது குழந்தை மாதிரி பாதுகாக்கிறோம் அல்லவா. அதே போல கடவுளர் விக்கிரகங்களும் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் பழுதுபட்டு விட்டால் அவற்றை தூக்கி எறியக்கூடாது, வச்சிருக்கணும். அதுபோல ஆதி மூலவர் என்று சொல்லப்படக்கூடிய ஆரம்ப நாட்களில் வணங்கப்பட்ட முருகப்பெருமான் திருவடிவத்தை இன்றைக்கும் இங்கே வைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் முதல் பூஜை யாருக்கு நடக்கும்? ஆதி மூலவருக்கு நடக்கும். அதன் பிறகுதான் பிரதானமான மருதாச்சலமூர்த்தி என்று சொல்லப்படக்கூடிய பிரதான மூலவருக்கு நடக்கும். இந்த முருகப்பெருமானுக்கு கருவறையில் இருக்கிற பிரதான முருகன் சொன்ன பார்த்தீங்களா, நான்கடி சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு மருதாச்சலமூர்த்தி நிறைய பேர் உண்டு. அவருக்கு இந்த மருதமரம் தொடர்பான பெயர்கள் நிறைய உண்டு. இந்த ஆலயத்திலே முருகப்பெருமானுக்கு தொடர்பான விழாக்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். கொங்கு மண்டலத்திலே இருக்கக்கூடிய அத்தனை முருக பக்தரும் அந்த நாட்களில் ஆலயத்திலே குவிவார்கள். படியிலையும் வரலாம், வாகனங்கள்லையும் பயணித்து வரலாம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சித்தருடைய திருச்சந்நிதியானது காணப்படுகிறது. அவர் பேர் பாம்பாட்டி சித்தர்னு பேர்.
இந்த திருத்தலத்தோடு பெரிதும் தொடர்புடையவர். இந்த ஆலய மூர்த்தி, அதாவது இங்கே பிரதானமாக காணப்படக்கூடிய முருகன் திருவடிவத்தை வடித்ததே இந்த பாம்பாட்டி சித்தர் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய முருகப்பெருமான் திருவடிவத்தை முருகப்பெருமான் ஆசிகளோடு இந்த பாம்பாட்டி சித்தரே வடிவமைத்து பிரதிஷ்டை செய்தார் என்று சொல்லப்படுவதுண்டு. இந்த பாம்பாட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் பேர்லேருந்தே புரியும் அவர் யாருன்னு புரியும். பாம்பாட்டினா பாம்புகளை பிடிக்கக்கூடியவர், ஜோகி என்கிற ஒரு பிரிவை சார்ந்தவர். திருக்கோகர்ணம் அங்கே தான் அவர் பிறந்தார், பாம்பாட்டி சித்தர் பிறந்தார். நம்ம இன்னைக்கு பார்ப்போம் பாம்பு பிடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சென்னையிலே பெரிய பெரிய நகரங்களில் பார்த்தாலே பாம்பு பிடிக்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள அதில் நிறைய பயிற்சிகள் இருக்கும். நம்ம வீட்டு கொல்லையிலையோ நம்ம வீட்டு மாடியிலையோ இதான அறையிலையோ ஒரு பாம்பு வந்துடுச்சு, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலன்னு என்ன பண்ணுவோம், ஜன்னல் கதவெல்லாம் தாப்பை போட்டு கதவெல்லாம் தாப்பை போட்டுட்டு இந்த பாம்பு பிடிக்கிறவருக்கு ஃபோன் பண்ணி வரவழைப்போம். அவங்க நேக்காக உள்ளே போய் அழகாக அந்த பாம்பை அப்படியே பிடிச்சிட்டு வந்துடுவாங்க, உயிரோடு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். பாம்பென்றால் படையும் நடுங்கும்னு சொல்லுவோம். நமக்கு அத்தனை பயமாக இருக்கும். ரொம்ப சாதாரணமாக பிடிப்பாங்க. அதுதான் பாம்பாட்டி சித்தர் பண்ண தொழில். பாம்பாட்டி சித்தர் அதை தான் பண்ணுவார். காடுகளில் சுற்றுவாராம். எந்த காடு? மருதமலை காடு. அவர் அதிகம் சுற்றி அலைந்த காடுகள் அப்படின்னா மருதமலை. இந்த பகுதியில் தான் பாம்புகளை தேடி அந்த நாட்களில் அதிகம் சுற்றுவாராம். பாம்புகளை உயிரோடு பிடிப்பார். உயிரோடு பிடிக்க முடியலை அப்படின்னா அதை கொன்னுட்டு பிடிப்பார். என்ன காரணம், எதுக்காக இந்த பாம்பை பிடிக்கிறார் அப்படின்னா, பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த காலத்தில் மருத்துவத்திற்கென்று இந்த பாம்பினுடைய விஷம் தேவைப்படுபவர்கள் இந்த பாம்பு பிடிக்கிறவங்கள்ட்ட வருவாங்க. வந்து அவங்கள்ட்ட பாம்பு கேட்பாங்க, எனக்கு இந்த வகை பாம்பு வேணும், ஒரு மருந்து தயாரிப்பதற்காக அதனுடைய விஷம் வேணும் அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு அந்த பாம்பை அவருக்கு கொடுப்பார். அந்த பாம்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு தொகையை வாங்கிப்பார். இதனால் பாம்பை உயிரோடு பிடிப்பார் அல்லது கொன்னுட்டு பிடிப்பார். இதுதான் அவருடைய தொழில். ஒரு நாளைக்கு அவருக்கு ஒரு ஞானோதயம். ஏண்டா எங்கெங்கோ இருக்கிற பாம்பை பிடிச்சிட்ருக்கியே, உன்னுடைய உடலுக்குள்ளே ஒரு பாம்பு காணப்படுகிறதே, குண்டலினி என்கிற பாம்பு காணப்படுகிறதே, நீ அதை பற்றி என்னைக்கான்னு யோசிச்சியான்னு ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம், ஒரு பிரகாசம் எழும்ப அந்த தொழிலை விட்டுட்டு முருகப்பெருமானை பிடிச்சார். இந்த மருதமலை இந்த இடத்துல இந்த திருத்தலத்தில் அவர் பலகாலம் தங்கியிருக்காராம். இந்த மருதமலை திருத்தலத்தில் இந்த இடத்துல தங்கி முருகப்பெருமானை நினச்சி தவம் இருப்பாராம். முருகப்பெருமானை நினச்சி தவம் இருந்து முருகப்பெருமானுக்கு நித்தமும் வழிபாடுகளை இவர் நடத்தி இருக்கிறாராம். இன்னைக்கு மருதமலை கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு போகும்போது இடப்பக்கமானது படிகள் இறங்கும், ஒரு கீழே போகும், ஒரு குகை மாதிரி கீழே போகும். போனீங்கன்னா அந்த இடத்துல இந்த பாம்பாட்டி சித்தருக்கு ஒரு சந்நிதியானது காணப்படும், அவருடைய வடிவங்கள் காணப்படும். அங்கே பக்தர்கள் அந்த இடத்துல போய் தியானம் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் முதல் நாள் இரவு பாலை ஊற்றி வைப்பாங்களாம், பால் ஊற்றி வைப்பாங்க. அடுத்த நாள் காலை வந்து பார்த்தா அந்த பாலினுடைய அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்குமா. என்ன காரணம் அப்படின்னா, பாம்பாட்டி சித்தர் இந்த பாலை எடுத்து கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு இரவு நேரத்தில் அபிஷேகம் செய்வாராம். இன்றைக்கும் இது பக்தர்களின் நம்பிக்கை. பாம்பாட்டி சித்தர் இன்றைக்கும் அரூபமாக இந்த மருதமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் திருச்சின்னதி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நித்தமும் முருகப்பெருமான் கருவறைக்கு ஒரு சுரங்கம் வழியாக செல்கிறார். அந்த சுரங்க வழியாக சென்று முருகப்பெருமானை ஆராதிக்கிறார் என்பது இன்றைக்கும் சொல்லப்படக்கூடிய ஒன்று. அப்படின்னா பாருங்க, அந்த காலத்தில் ஒரு ஆலயம் புகழ் பெறுகிறது, ஒரு ஆலயம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னா சித்தர்களால் சிறப்பு பெறுகிறது. நம்ம என்ன சொல்லுவோம், வணங்க வேண்டியவர்கள் பட்டியலில் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நாலு பேரை சொல்லுவோம். நமக்கெல்லாம் யார் ரொம்ப முக்கியம்? நமக்கெல்லாம் யார் ரொம்ப முக்கியம்? நம்ம இன்னைக்கு யாரை முக்கியம்னு நினச்சிட்டு இருக்கோம்? நமக்கு யார் காசு தராங்களோ, நமக்கு யார் தொழில் கொடுக்குறாங்களோ அவங்களத்தான் நம்ம முக்கியமாக நினைக்கிறோம். ஆனால் யார் முக்கியம் தெரியுமா? நம்மளுடைய அம்மாவும் அப்பாவும் தான் நமக்கு முதல்ல முக்கியம். பெற்றெடுத்த தாயையும் தந்தையையும் ஒருவன் பராமரிக்காவிட்டால் அவன் எத்தனை ஆலயங்களுக்கு சென்றாலும் எத்தனை திருப்பணிகள் நடத்தினாலும் அவனுக்கு பலன் கிடையாது. ஏன்? அப்பா அம்மாவை முதல்ல வச்சு பராமரிக்கணும், அப்பா அம்மாவுக்கு தேவையானதை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் தெய்வத்திற்கு நம்ம என்ன செஞ்சாலும் அது போய் சேரும். அதை அடுத்த ஸ்தானம் குரு. இங்கே பார்க்குறோம் பாம்பாட்டி சுவாமிகள், பாம்பாட்டி சித்தரை பார்க்குறோம். ஒரு குருநாதருடைய அனுகிரகம்தான் நமக்கு மோட்சம் என்கிற சாம்ராஜ்யத்தினுடைய கதவுகளை நமக்கு திறக்கக்கூடியது. அதனால தான் சித்தர்களை வணங்கினோம், குருமார்களை வணங்கினோம். அதன் பிறகு கடைசியில் யார் அப்படின்னா தெய்வம். அந்த தெய்வம் இல்லாமல் நம்ம கிடையாது. தெய்வம் இல்லாமல் நம்ம இருக்க முடியுமா? ஒரு நாள் காலங்கார்த்தால எழுந்தோம் அப்படின்னா நம்ம முதல்ல கண்களை மூடி யாரை வணங்குறோம்? முருகப்பெருமானே, இன்றைய பொழுது நன்றாக கழிய வேண்டும். தெய்வத்தை தான் வணங்குறோம். என்னத்தான் நமக்கு சொத்து பத்து இருந்தாலுமே, சுகம் இருந்தாலுமே, வசதி வாய்ப்புகள் இருந்தாலுமே அன்றைய பொழுது நன்றாக போக வேண்டுமென்றால் தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. அதனால தான் இது போன்ற கோவில்களுக்கு நாம் செல்லுகிற போது, அதாவது சித்தர்களுடைய பிரதிஷ்டையான கோவில்களுக்கு நாம் செல்கிற போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா குருவருளும் கிடைக்கும், திருவருளும் கிடைக்கும். அது இந்த மருதமலையில் கிடைக்கும்.
முருகப்பெருமான் ஞான குருவாக அருளுகின்ற ஆலயங்கள் அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் சுவாமிமலை சொல்லுவோம். முருகப்பெருமான் குருவாகவும் அருளக்கூடிய தலங்கள்னு சொல்கிறோம். அதே போல இந்த மருதமலையில் குருவாக யார் காணக்கூடியார், யார் இருக்கார் அப்படின்னா இந்த பாம்பாட்டி சித்தர் காணப்படுகிறார். அதனால் இந்த திருத்தலத்தில் அத்துணை சிறப்பு. இந்த மருதமலை திருத்தலம் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப நாட்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளுக்கு முன்னாடி ரொம்ப சாதாரணமாக இருந்த கோவில், ரொம்ப சாதாரணமாக இருந்த கோவில். இன்றைக்கு இந்த ஆலயத்தை பார்க்குறோம். அடிவாரத்தில் ஏறுகிற போதே, ஒரு வாகனத்திலேயோ படிகளிலோ ஏறுகிற போதோ பார்க்குறோம். படிகளில் போனால் நடுப்புற மண்டபங்கள் எல்லாமே இருக்கு நமக்கு. ஒரு மலைப்பாதை வழியாக போகிறோமா, பாதை நல்லா இருக்குது, விளக்குகள், சாலை விளக்குகள் எல்லாமே நல்லா இருக்குது. இதெல்லாம் இந்த காலத்தில் நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் இந்த மருதமலை கோவில் எப்படி இருந்தது தெரியுமா? ரொம்ப சாதாரணமான ஒரு சின்ன கோவில், அவ்வளோதான் அது. ரொம்ப சின்ன கோவில் அது. அப்படித்தான் ஆரம்ப நாட்களில் இந்த கோவில் இருந்தது. நீங்கள் பல முருகப்பெருமான் ஆலயங்களை பார்த்தாலே ரொம்ப சாதாரணமாக இருந்த கோவிலை முருகப்பெருமான் சில பக்தர்களை ஆட்கொண்டு அவர்கள் மூலமாக தனது பணிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். அப்படிதான் பார்க்க முடியும். யாரோ ஒருத்தர் முருகப்பெருமான் தேர்ந்தெடுப்பான். அதற்கான தகுதி யாருக்கு கிடைக்கும், அதற்கான வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா பூர்வ ஜென்ம கர்மா காரணமாக. இந்த மருதமலை பற்றி மீண்டும் காணலாம். நன்றி, வணக்கம்.